அந்த கியாவில் மன்மதன் தவிர மேலும் 5 பொறுப்பாளர்கள் பணியாற்றுகிறார்கள். இவர்களின் பணி விசித்திரமானது. ஒரு ஆணுக்கு சரியாய் 15 வயதில் இரத்த அணுக்களுக்கு தமிழ்வாணன் உதவியோடு 15 வயதில் ஒரு மனித உடலை படைக்கும் அதி அற்புத வாடியாவின் வரப்பிரசாதமான ஜீவ அணுக்களை இவர்கள் படைக்கிறார்கள். இவர் 5 பொறுப்பாளர்களுக்கு ஒருவர் தலைமை. தலைமையின் பெயர் மிஷான். மற்ற 4 பேர் இஸ்ரா, நபூகே, ட்ரிம், ஹூபே. இவர்களின் பெயர்கள்தான் விந்த் என்ற பெயர் உருவானது. இப்படி இந்த 5 பேர்களும் அற்புதமான செய்கைகளை காலம் காலமாய் மன்மதன் துணையோடு அசத்தினார்கள். இந்த 5 பொறுப்பாளர்களையும் சந்திக்க இயலுமா என்றால் இயலாது. பின் அந்த குழுவினரோடு அந்த கியாவை சுற்றி வர ஆயத்தமானார்கள். சிக்கியாவில் நாம் பார்த்தது அந்த மால்களின் கண்ட்ரோல் கியாவை சார்ந்தது இல்லையா? ஆனால் இங்கு 10 மால்களில் இருந்தும் அதை இயக்கும் பொறுப்பு மனுக்கியாவில் எங்குமே இல்லையே. அதற்கு மதன் கூறினார், ஐயனே, இது உணர்ச்சி கியா, கிட்டத்தட்ட படைப்பு கியா. எனவே இதன் மால்களை நிர்வகிக்கும் பொறுப்பு இந்த கியாவசம் இல்லை, முடியவும் முடியாது. அப்படியானால் ஆட்சி பொறுப்பு எங்கே என்ற கேள்வி வரும். ஒவ்வொரு உணர்ச்சி கியாக்களையும், அதாவது மிசோனாக்களில் ஒவ்வொரு மனுக்கியாவை மட்டும் பிதா தன் பொறுப்பில் வைத்துக் கொள்வார். அவரது நேரடி கண்காணிப்பில் ஆட்சி இருக்கும். பிதாவே மனுக்கியாவிற்கு நேரடியாக வருவார் தன் உடலோடு. அந்த நாட்களில் மால்கள் தாங்காது. அப்போது கியாவிற்கு நேரில் நேர்கோட்டில் கண்டங்களில் வெயில் கொளுத்தும். அதுவே சித்திரை.